சிவகணங்கள் பயன்படுத்திய வாத்தியமே இக்கோயிலில் இசைக்கப்படுதுன்னா உங்களால் நம்ப முடியுதா? தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் இருக்கக்கூடிய முழையூர்ங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பரசுநாதர் ஆலயத்தில் சிவகணங்கள் பயன்படுத்திய மிளவு வாத்தியமே இசைக்கப்படுகின்றது. சிவலோகத்தில் சிவகணங்கள் வருடத்திற்கு ஒரு முறை 10,000 அடி உயர குதித்து அக்ஷய திதி நாளன்று இந்த மிளவு வாத்தியத்தை இசைப்பாங்களாம். அதே மாதிரி இந்த திருக்கோயில்லையும் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அக்ஷய திதி நாளன்று இந்த மிளவு வாத்தியம் இசைக்கப்படுகின்றது. அதனால தான் இந்த ஊருக்கு முழையூர் அப்படிங்கிற பேர் வருகின்றது. இத்திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பரசுராமரே பிரதிஷ்டை செய்தாராம். தன் தந்தையுடைய கட்டளையால் தன் தாயோட தலையை துண்டிக்கிறாரு பரசுராமர். அதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுது. அதனால் அவர் இந்த திருத்தலத்திற்கு வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி மன உருகி வேண்டுறாரு. அதனால் சிவபெருமானோட அருளால் அவரை பிடிச்சிருந்த பிரம்மஹத்தி தோஷமானது விலகுகின்றது. அதனால தான் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பரசுநாதர் அப்படிங்கிற பேர் ஏற்படுகின்றது. பரசுராமரே பிரதிஷ்டை செய்து தோஷம் நீங்க பெற்றதால் நாமும் இத்திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கினோமானால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களையும் விலகி சிவபெருமான் நம் நன்றாக வாழ்கிறதுக்காக ஆசீர்வாதம் செய்வார் என்பது நம்பிக்கையாகும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பே சிவம்.